நிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ. போதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீ, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கர பேச கனவில் முன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.
அப்பா என்ன அப்படியே அழகு தேவதை ப பதுமா போல இருக்காளே. ஆ, வானத்துலேருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரியே இருக்கா. பேசாம நின்றுக்கிட்டே இருந்தா எப்படி சௌந்தர்யா? ஆ, நம்மளோட கல்யாணத்தை பற்றி உங்கள் அப்பா என்ன சொன்னார்? எதுவுமே சொல்லாமல் நீ பாட்டுக்கு அமைதியாக நின்றுட்டு இருக்க. ஏதாவது சொன்னாதானே எனக்கு தெரியும். நீ பாட்டுக்கு அந்த பக்கம் வயல்வெளியவே பார்த்து நின்றுட்டு இருக்கியே. இந்த பக்கம் திரும்பு, என் மூஞ்ச பார்க்க உனக்கு பிடிக்கலையா? அப்படி ஏதாவது உங்கள் அப்பா சொல்லிட்டாரா என்ன?
இப்போ நான் என்ன சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் பாட்டுக்கு இந்த பக்கம் திரும்பி வயலை பார்த்து நின்றுட்டு இருக்கேன். தேவையில்லாமல் ஏன் என்னோட வாயை பிடிச்சிக்கின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆ, அவர் சொன்னதை அப்படியே சொல்லிட்டா மட்டும் உங்களால் என்ன பண்ண முடியும்? அப்புறம் நீங்கள் தான் ரொம்ப வருத்தப்படுவீங்க அவர் சொன்னதை சொன்னால். கம்முன்னு அமைதியே இருங்க.
அப்படி உங்கள் அப்பா என்ன சொன்னாருன்னு தான் சொன்னேன். அப்புறம் நான் வருத்தப்படுறேனா இல்லையான்னு நான் சொல்கிறேன். நீ பாட்டுக்கு சொல்லாமல் அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? சொல்லு சௌந்தர்யா, என்ன சொன்னார்? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு, நான் மனசை தேத்திக்கிறேன்.
விட மாட்டீங்க போல இருக்கே. ஆ, அந்த உதவாக்கிற பையல காது செல்ல அறிவு கட்டவளே, வேற நல்ல பையனாக இருந்தால் இப்போவே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்னு சொன்னார். போதுமா? இதை தான் நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். நீங்கள் என்னை போட்டு தொல்லை பண்ணதுனால சொல்லிட்டேன்.
அப்போது உங்கள் அப்பாவுக்கு என் மேலே நல்ல எண்ணமே இல்லைன்னு சொல்லு. இப்போ என்ன செய்யறது சௌந்தர்யா? பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் விலகிடலாமா, இல்லை ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா? எந்த முடிவாக இருந்தாலும் நீ சொன்னால் சரியாக இருக்கும்.
நான் என்ன சொல்லணுமா? எங்கள் அப்பா சொன்ன மாதிரி அமெரிக்கா மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போய் செட்டில் ஆகலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்னாலையும் கஷ்டம்லாம் பட முடியாது. எங்கள் அப்பா சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் நல்லா யோசிச்சு பார்த்தேன். எங்கள் அப்பா கரெக்டாக தான் சொல்கிறாரு. பெற்றவங்களுக்கு தெரியும்ல பிள்ளைங்களுக்கு எங்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும், யார் கூட பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறதுலேயே ஒரு நியாயம் இருக்குல்ல. நம்ம கஷ்டமும் படக்கூடாது. நம்ம ஆசைக்கோசரம் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு வந்து நம்மளும் வருத்தப்பட்டுக்கிட்டு அடுத்தவங்களையும் வருத்தப்பட வச்சுக்கிட்டு அது ரொம்ப தப்பாயிரும்ல.
அப்போ அவ்வளோதானா? சரி சௌந்தர்யா, நீயே சொல்லிட்ட இந்த மாதிரி, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும் சொல்லு. நீ உங்கள் அப்பா சொன்ன மாதிரியே அந்த அமெரிக்கா மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கே இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இரு. நான் எப்படியோ என் வாழ்க்கையை தேடிக்கிறேன்.
ஐயோ ஐயோ கடவுளே, அட அசடு அசடு. எங்கள் அப்பா அப்படி சொன்னா நான் போய் கேட்பனா சொல்லு? நம்ம கல்யாணம் எப்படி நான் வேற கூட யாராவது நடத்த சொல்ல நான் ஒத்துக்குவேன்? ஆ, எங்கள் அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்படி அசடு வழிஞ்சு நிற்கிறீங்க, அதுவும் அழுவுற மாதிரி வேற நிற்கிறீங்க. நீங்களாம் எப்படி என்னை வச்சு வாழ போறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அதுக்குள்ளே சரி கொஞ்சம் கலாட்டா பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா விட்டா இங்கே அழுது தார தாரையாக தண்ணி ஊற்றிடுவீங்களாட்டுக்கே. ஐயோ விடுங்க போதும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வெட்ட வெளியில? ஆ, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல். இதுக்கு தான் நான் உண்மையை சொல்லாமே இருந்தேன். ஐயோ என்னை விடுங்க விடுங்க. Cut cut cut. பிரமாதம் சௌந்தர்யா, உங்கள் முகபாவனையும் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்ன இளங்கோ சார், ஆ என்ன நீங்கள் தான் கொஞ்சம் சொதப்பிட்ட மாதிரி தெரியுது. காதலை இன்னும் கொஞ்சம் நளினமாகவும் வேகமாகவும் காட்டணும்ப்பா, புரியுதா?
அட நீங்கள் வேற ஏன் மேடம், சௌந்தர்யா கூட நடிக்கணும்னு சொன்னாவே கை கால்லாம் அப்படியே கிடுக்கிடுன்னு நடுங்குது. நீங்கள் வேற, என்னால் முடியல மேடம்.
இளங்கோ ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க.
இல்லை சௌந்தர்யா, இன்னைக்கு உங்களை அடிச்சுக்கிறதுக்கு திரையுலகத்தில் ஆளே இல்லை. இந்த அஞ்சு வருஷமும் நீங்கள் பிரமாதமாக வந்துட்டீங்க. உங்கள் கடுமையான உழைப்பு தான் காரணம். இன்னொரு சாவித்திரி மாதிரி வருவீங்க பாருங்களேன், நான் சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி மேடம். எனக்கு எட்டு மணிக்கு ஏவிஎம் கலையரங்கத்தில் டப்பிங் இருக்குது. என் சம்மந்தப்பட்ட காட்சி ஏதாவது எடுக்க போகிறீங்களா? அப்படின்னா டப்பிங்கை முடிச்சுட்டு பதினோரு மணி வாக்கில் திரும்பி வந்துடுறேன். அதனால தான் கேட்குறேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
வேண்டாம் வேண்டாம் சௌந்தர்யா, தூக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு இங்கேயும் எங்கேயும் அலைய போறீங்களா? அதெல்லாம் வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நீங்கள் கிளம்புங்க. இளங்கோ நீ எப்படிப்பா?
நானும் கிளம்புறேன் மேடம். நைட் சாப்பாடு வீட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி கட்டளை போட்டிருக்கா. இல்லைன்னா அவ என்னைய பேசியே கொன்று போடுவா.
மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதியெல்லாம் மனசுல வச்சுக்க. மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதியெல்லாம் மனசுல வச்சுக்க.
ஷோபா ரொம்ப டயர்டாக இருக்குது. டப்பிங் அது இதுன்னு எல்லாம் பேசிட்டு வரத்துக்குள்ளே மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. என்ன அங்கே ஏதோ லைட் எரியிற மாதிரி தெரியுது?
இதோ அவளே வந்துட்டா. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நீயே போய் பேசிக்க. உங்கள் அக்கா கிட்ட நீ பேசினாலும் சரி, நீ பேசலனாலும் சரி, என்னை யாரை விட்டுருங்கடா.
அம்மா நான் என்னன்னு பேசுறது, நீங்களே போய் சொல்லுங்கம்மா.
ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, முடிவு பண்ணிட்டீங்க. ஏன் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. எதாக இருந்தாலும் முதல்ல சீக்கிரமாக சொல்லுங்கள்.
அது ஒன்றும் இல்லை சௌந்தர்யா, தம்பி ஏதோ சொல்கிறான், அதுக்கு உன் சம்மதம் வேணும்னு கேட்குறான், அதான் வேற ஒன்றும் இல்லை.
என்னம்மா ஏதாவது பொண்ணுக்கு இது லவ் பண்ணுறானா? கல்யாணம் இது பண்ணிக்கணுமா? எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவன் இஷ்ட மாதிரியே அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நான் என்ன சொல்ல போகிறேன்?
அக்கா அது வந்து
டேய் நீ அமைதியாடுறா, கம்முன்னு இருக்க மாட்டே. அதெல்லாம் இல்லைம்மா, நீ இருக்கும்போது இவனுக்கு என்ன அவசரம்? ஆ ஏய் பேசாம உங்க அப்பா வர சொல்லி சொல்ல சொல்லலாமா?
அது அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, தம்பியோட ஃப்ரெண்டு குடும்பத்தில் நம்ம கூட சம்மந்தம் பண்ணிக்க ரொம்ப நாளாக ஆசைப்படுறாங்களாம். பையன் அமெரிக்காவில் இன்ஜினியராக இருக்கானாம். சொத்து ஏகத்துக்கு இருக்கான். அண்ணன் தம்பி ரெண்டு பிள்ளைங்க தான். நீ சரின்னு சொன்னா அவங்கள வர சொல்லலாம். அதான், வேற ஒன்றும் இல்லை.
என்னப்பா சொல்கிறீங்க? ஆ, எனக்கு கல்யாணமா? எனக்கு கல்யாணம்லாம் இப்போ வேணாம். நான் இன்னும் நிறையா சாதிக்கணும். அதெல்லாம் எனக்கு இன்னும் நிறையா வேலை இருக்குது. இப்போலாம் எனக்கு கல்யாணம்லாம் எதுவும் வேண்டாம்.
என்ன பேச்சு இது சௌந்தர்யா? ஆ உனக்கும் வயசாயிட்டே போகுது. ஆ நாள் என்ன கொஞ்ச நாளாக ஓடிட்டு இருக்கு? நாள் ஓட ஓட வயசாகாது. என்னதான் ஒரு நடிகையா கூட இருக்கட்டுமே, உனக்கும் ஒரு நல்லது பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா சொல்லு? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அதில் நாலு பேர பிள்ளைங்களை பார்த்தா தானே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
உங்களுக்கு பேரப்புள்ள தான் வேணும்னா அந்த அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கான்ல, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. என்ன ஆளை விட்டுருங்க தயவு செய்து.
என்னக்கா நீ இப்படி பேசுற? ஆ, நானா இப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன்? அவங்க நல்லா வசதியானவங்கக்கா. நீ காலாங்காலத்தில் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிறத அப்பா அம்மா பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்கல்ல. இந்த காலத்தில் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதே பெரிய விஷயம். உனக்கு நல்ல மாப்பிள்ளையும் கிடைச்சி நல்லா சொத்து பத்தோட கிடைச்சிருக்கு. பண்ணிக்கலாம்ல பேசாம. இங்க பாருமா சௌந்தர்யா, என்னமோ எங்க கடமையை செஞ்ச மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. ஊர் உலகத்துல பொண்ணை நடிக்க விட்டுட்டு இவங்க உக்காந்து தின்னுட்டு இருக்காங்கன்னு பேச்சு நாளைக்கு எல்லாரும் வாயிலையும் வந்துடக்கூடாது பாரு. அதுக்கு தாம்மா சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்க கண்ணு.
அட என்னப்பா நீங்கள் ஊர் உலகத்தில் இருக்கிறவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்க முடியாது. எனக்கு ஆத்ம திருப்தியாக ஒரு படம் பண்ணணும், ஊர்வசி பட்டம் ஒன்று வாங்கணும். அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு முடிவே.
எதுக்கும் அவங்கள வர சொல்றேனே, நீ மாப்பிள்ளைய பாரு, அப்புறம் பேசலாமா?
வேண்டாம் வேண்டாம்மா, நான் கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டு உங்கள் எல்லாரையும் விட்டுட்டுலாம் நான் போக மாட்டேன். இதோட இந்த பேச்சை விட்டுருங்க ப்ளீஸ், என்னை விடுங்க. மா எனக்கு பசிக்குதுமா, குடிக்க சூடாக ஏதாவது வேணும். இன்னைக்கு டப்பிங் ரொம்ப வேலை வேறு அதிகமாக இருந்துச்சுமா.
ஐயோ என் செல்ல மோவளே, பசியோடையா இருக்க? ஆ, இரு ராசாத்தி, இரு இரு, பால் ஏதாவது கொண்டுட்டு வரேன்.
அதான்டா அந்த வழக்கறிஞர் படம் இருக்குல்ல, வசனம் பெருசா உணர்ச்சியா இருந்துச்சு. தொண்டை வலிக்குதுன்னு பாரேன். என் பிள்ளைய விட்டா இப்படிலாம் வசனம் பேசி நடிக்கிறதுக்கு யார் இருக்கா சொல்லு பார்க்கலாம். பொதுவாகவே உன்னை சின்ன சாவித்திரின்னு தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கு தெரியுமா?
நீங்க வேற வள வளன்னு பேசி அவ தூக்கத்தை கெடுக்காதீங்க. சௌந்தர்யா இந்தா இதை சாப்பிட்டுட்டு போயிட்டு நீ படு, அம்மா ஏதாவது சூடாக செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, ரொம்ப டயர்டாக தான் இருக்குது, நான் போய் படுக்கிறேன்.
என்னங்க இவ வேற இப்படி பேசிட்டு போறா?
என்ன பண்ணுறதுன்னு வேற தெரியலையே. ஆ அவங்க வேற பெரிய இடம்னு வேற தம்பி சொல்கிறான். புள்ள நல்லா இருக்கணும்னு நமக்கு தான் வந்து ஆதங்கமாக இருக்கும். ஊர் உலகத்தில் அவங்க ஆயிரத்தெட்டு பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டு இருக்க முடியுமா? நம்ம புள்ள வாழ்க்கையை நம்ம தான் பார்க்கணும். நம்ம சொன்னாலும் இவ கேட்க மாட்றா. எப்படியாவது இவகிட்ட பேசி சம்மந்தம் வாங்கணும். இல்லை வந்து அவங்கள பார்த்துட்டு போகிற வழியில மாதிரி இவளை கொஞ்சம் வாய் பேசாமல் நிறுத்தி வைக்கணும். இவ பாட்டுக்கு அதையும் இதையும் உளறி வச்சிருவா.
ஆமாம், நீ சொல்கிறது சரிதான். சரி, இப்போ தானே வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கா, படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏதாவது பேசி பார்ப்போம். கம்முனே இருக்காதீங்க ரெண்டு பேரும். ஏதாவது பேசி அவளை சம்மதிக்க வைக்கிற வழியை பாருங்க.